Tamil cinema news dot in.
பல மொழி டிவி சேனல்களில் வெற்றி பெற்ற Big boss நிகழ்ச்சி தற்போது தமிழுக்கும் அறிமுகமாகி உள்ளது. தமிழ் நடிகர் கமலஹாசன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார். நிகழ்ச்சியாளர் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ள ஒரு பெரிய வீட்டுக்குள் பதினைந்து போட்டியாளர்கள் நூறு நாட்கள் வசிக்க வேண்டும் என்பது விதிமுறை. பங்கு பெறும் போட்டியாளர்களுக்கு மொத்தம் முப்பது சிசிடிவி கேமராக்கள் கண்காணித்துக்கொண்டே இருக்கும். தினமும் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை விஜய் டிவி நிகழ்ச்சியை ஒளிபரப்புகிறது. அன்றைய தினம் நடந்தவற்றை முக்கியமானவற்றை தொகுத்து அந்த நேரத்தில் காண்பிக்கிறார்கள். நேற்று முதல் நாளான எபிசோடில் பதினைந்து பேருக்குமான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு காணப்பட்டன. கவிஞர் சிநேகனை தங்கள் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து Big boss சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. எப்படி தலைவரை அனைவரும் கூடி தேர்ந்தெடுத்தார்களோ அதே போல முதலில் வெளியேறுவது யார் என்பதும் அனைவரும் கூடி முடிவெடுத்து நாமினேட் செய்ய வேண்டும். இதில் ஒருவருக்கு ஒருவர் பெயர்களை சொல்கிறார்கள். அதிக பேரார்கள் ஜூலி என்ற பெயரை உச்சரிக்கிறார்கள். விஜய் டிவி ஷேர் செய்துள்ள ஒரு குட்டி ப்ரமோஷன் வீடியோவில் இந்த காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. ஜல்லிக்கட்டு போராட்டம் மூலம் புகழ்பெற்றவர் ஜூலியானா என்ற ஜூலி. செவிலியரான இவர் பிக் பாக்ஸில் பங்கேற்றுள்ளார். சக போட்டியாளர் நடிகை ஆர்த்திக்கும் இவருக்கும் படுக்கை தேர்வு செய்வதில் இருந்தே ஆரம்பித்தது மோதல். இந்த நிலையில் செவிலியர் வேலையை விட்டுவிட்டு நேரப்போக்கிற்காக ஜூலி இங்கு வந்துள்ளார் என ஆர்த்தி கூறும் காட்சிகள் வீடியோவில் உள்ளது. இதனால் இன்று யார் வெளியேறுகிறார்களோ என்ற எதிர்பார்ப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.